ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்துகில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். மூன்றாம் பாவகத்தில் அமர்ந்துள்ள கிரகத்தின் பலன்கள் ஒரு ஜாதகனுக்கு எப்படி கொடுக்கும்? அதாவது லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தை பற்றிய ஒரு சிறிய ஆய்வு. அதாவது மூன்றாம் பாவகம் எந்த எந்த காரகத்தை எல்லாம் குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் மாமனின் உறவு முறை, சிற்றின்பம், அதே போல் தைரியம், ஆண்மை, வீரியத்தை பற்றி குறிப்பது, ஆபரண நகைகள், வெற்றி ஸ்தானம், குறுகிய பிரயாணம், சிறு வாகனங்கள், இசை பற்றிய சம்பந்தமான கேள்விகள், இன்னும் எவ்வளோ சொல்லலாம். மூன்றாம் பாவகத்தில் சூரியன் நின்றால் எப்படி இருக்கும் அப்படின்னா, தனது இளைய சகோதரனின் உதவி அந்த ஜாதகனுக்கு நன்றாக இருக்கும். புகழ், அதிகாரம், ஆணவம், ஈகை குணம். அதே போல இளைய சகோதரனுக்கு, அதாவது ஜாதகனை விட இளைய சகோதரனுக்கு பேரும் புகழும் அதிகமாக உண்டு. அப்போது அண்ணனுக்கும் இருக்கும், இருந்தாலும் இளைய சகோதரனுக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். இதில் லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தில் சூரியன் இருந்தால் இப்படி இருக்கும். அந்த ஜாதகருக்கு நிர்வாகத் திறமை அதிகமாக இருக்கும். அரசு உதவிகள் பெறும். அதாவது அரசு உதவிகள் அந்த ஜாதகனுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல ஒரு சிறந்த அரசியல்வாதியாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தில் சந்திரன் நின்றால் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஜாதகன் மன சஞ்சலத்தோடு இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆபரண சேர்க்கை உண்டு. பணிகளால் அதிக செய்யும் தொழில்களால் அதிக லாபம் உண்டு. அதே போல சின்னஞ்சிறிய பிரயாணங்கள், சிறு சிறு பிரயாணங்கள் அந்த ஜாதகனுக்கு அதிகமாக வரும்.
அதே போல் செவ்வாய் பகவான் இருந்தால் எப்படி இருக்கும் மூணாம் பாவத்தில் அப்படின்னா, முரட்டு குணம் அதிகமாக இருக்கும், கோபம் ஆணவம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய இளைய சகோதரனுக்கு கோபம் அதிகமாக இருக்கும், முரட்டுத்தனம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தில் புதன் பகவான் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, வாக்கு சாதுரியம், புத்திசாலித்தனமான குணம் அதிகமாக உண்டு. சிறந்த சிறந்த அறிவாற்றல் உடையவராக இருப்பார். சாதுரியமான பேச்சுக்கள் அதிகமாக உண்டு. நகைச்சுவை திறன் கொண்ட மனிதராக விளங்குவார். அந்த சகோதரனின் குணம் புதனின் காரக தத்துவத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் அந்த புதன் காரகம் எப்படி இருக்குமோ அது அந்த சாயலில் தான் அந்த சகோதரனும் இருப்பான். ஜாதகனுக்கு குருட்டு தைரியம் அதிகமாக வரும். சிறிது வீரிய குறைபாடு இருக்கும். ஏன்னா புதனோடு சேர்ந்த கிரகம், புதனை பார்க்கும் கிரகம் அல்லது புதன் பார்க்கும் கிரகம், இப்படி யாராவது ஒருவர் பார்த்தாலும் சேர்ந்தாலும் இணைந்தாலும் பார்வை பெற்றாலும் தான் புதன் பகவானுக்கு பலம் உண்டு. தனித்த புதனாக இருந்தால் எல்லாமே வேஸ்ட் ஆயிடும், பலன்கள் கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். சிறந்த வேலையாட்களை வைத்துக்கொண்டு தொழிலோ அல்லது செயலிலோ இந்த ஜாதகன் அதிக லாபங்கள் சம்பாதிப்பது இருக்கும். அதே போல் லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தில் குரு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, சிறந்த ஆன்மீகவாதி, ஞானம், அதாவது ஒரு சிறந்த குரு ஸ்தானத்தில் என்ன இருக்கிறதோ, எப்படிப்பட்ட பலம் வருகிறதோ அந்த பலம் அந்த ஜாதகனுக்கு உண்டு. அமைதி, பொறுப்பு, ஒழுக்கம் ஆகியவை நன்றாக இருக்கும். அதே போல ஜாதகனுக்கு மனோதிடம் அதிகமாக இருக்கும். சந்தேகம், வசதியான வாழ்க்கை. எப்படின்னா இது ஒரு ராஜகிரகம், அதனால் ஒரு வசதி வாய்ப்புகளோடு உள்ள வாழ்க்கை அந்த ஜாதகனுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் குரு இருந்தால். அதே போல் லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தில் சுக்கிரன் இருந்தால் எப்படி இருக்கும்? சிறந்த ஆபரண சேர்க்கை, ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்தார்களேயானால் அதன் மூலமாக அதிக லாபங்களை பெறுவார்கள்.
கவர்ச்சியான முகத்தோற்றத்துடன் இருக்க வாய்ப்புகள் உண்டு. இசையில் நாட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் அதிக பந்தா காட்டுவாங்க. அதாவது என்னப்பா அவருக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி அதிக பந்தா காட்டுபவராகவும் இருக்க வாய்ப்புகள் உண்டு. இப்படி இருக்கும் ஒரு ஜாதகனுக்கு எப்படி இப்போது அந்த ஜனன ஜாதகத்திலே உள்ள குரு மூன்றாம் பாவகத்தில் இருந்தால் இளைய சகோதரனுக்கு தரித்திரம் உண்டாகும். இளைய சகோதரனுக்கு இது ஆகாது. ஏன்னா அவனுக்கு எல்லாமே செய்யும் தொழிலோ செயலோ எல்லாமே வேஸ்ட், லாஸில் இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஜாதகனுக்கு ஆடம்பரமான செலவுகள் வரும். முடிந்த அளவு குறைத்து கொள்வது நன்மை தரும். மூன்றாம் பாவகத்தில் சனி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா மந்தகுணம், எதையும் சிந்தித்து செயல்பட்டு இன்றைக்கி செய்கிறது அடுத்த மாதம் செய்வோம், அடுத்த மாதம் செய்கிறது அடுத்த வருஷம் செய்வோம் அப்படின்ற யோசனையில் மந்த குணத்தில் நிதானமாக செயல்படுவது. ஏன்னா இவர் இருந்து அப்படி தான் போகும், மந்த குணம் அதிகமாக இருக்கும். தாமத குணம், ஏன்னா எடுத்த உடனே சட்டுப்புட்டுன்னு எதுவும் பண்ண மாட்டார். பார்க்கலாம் பார்க்கலாம் செய்யலாம் பார்க்கலாம் இப்படி போகும். அப்போ என்ன ஆகும்? அப்படி சொன்னாலே நமக்கு புரிஞ்சிடும், இவருக்கு மூணாம் பாவத்தில் சனி இருக்குது, அதனால தான் இந்த வாரம் இன்றைக்கி செய்கிற தொழில் அடுத்த வாரம் அடுத்த மாதம் அடுத்த வருஷம் பண்ண போல் இவர் பேசுகிறாரு அப்படின்னு நமக்கு புரிஞ்சிடும். ஜாதகனுக்கு ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும், நிர்வாக திறமையும் நன்றாக இருக்கும். ஜாதகன் வீண் செலவுகளை அதிகமாக செய்யக்கூடியவனாக இருப்பான். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இந்த ஜாதகனுக்கு லாபங்கள் உண்டு. அதே போல தன் தந்தைக்கு அயன சயன தோஷம் உண்டு. எப்படி? லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தில் ஒரு ஜாதகனுக்கு சனி இருந்தால் தன்னுடைய தந்தைக்கு அயன சயன தோஷம் கண்டிப்பாக உண்டு என்று கூறலாம். அதே போல லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டிலே ராகு பகவான் இருந்தால் தன்னுடைய இளைய சகோதரனுக்கு தோஷம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வஞ்சனை, சூது கொண்ட ராகு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஜாதகனுக்கு மாந்திரீகத்திலே ஈடுபட்டால் யாரு? லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்திலே ராகு பகவான் இருந்தால் அப்படி இருக்கும் ஒரு ஜாதகர் மாந்திரீக செயல்களில் ஈடுபட்டால் அந்த ஜாதகன் என்ன நினைக்கிறாரோ அந்த செயல்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாந்திரீகம் இவருக்கு எடுத்துக்கை, எதை நினச்சி செஞ்சாலும் அவருக்கு வேலை ஆகும்.
வேலைகள் நன்றாக ஆகும். ஏன்னா மூன்றிலே ராகு இருப்பது மாந்திரிகத்தில் சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதகனுக்கு விஞ்ஞானத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக பேரும் புகழும் வரும், வீண் பழிகளும் சேர்ந்து வரும். பேரும் புகழும் வரும், வீண் பழியும் சேர்ந்து வரும். இந்த காரணங்களால் அந்த ஜாதகனுக்கு கெட்ட பெயர் ஏற்பட காரணமும் உண்டு, அதுவும் சொல்லலாம். அதே போல் லக்னத்திற்கு மூன்றாம் பாவகத்தில் கேது நின்றால் எப்படி இருக்கும், என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, முதிர்ந்த தன்மை, ஆன்மீக கிரகம், அந்த குணம் இளைய சகோதரனுக்கு உண்டு, வரும். ஜாதகனுக்கு மந்த குணம் உண்டு. இந்த ஜாதகனுக்கு மந்த குணம் உண்டு, விரக்தியும் சேர்ந்து உண்டு. தெய்வ பக்தி, சர்வ ஞானம், தவ சித்தி, பகுத்தறிவு, வெறுப்பு குணங்கள் அந்த ஜாதகனுக்கு அதிகமாக இருக்கும். அப்போது இந்த மூன்றாம் பாவகத்திலே லக்னாதிபதி நின்றால் அந்த ஜாதகனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இளைய சகோதரனின் அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் பண உதவிகளும் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும். இவருடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யார் இருந்தா? லக்னாதிபதி லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு மேற்கூறிய முறைகளிலே லாபங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இரண்டு கூடையவன் மூன்றிலே இருந்தால் எப்படி இருக்கும், என்ன பலன்கள் அந்த ஜாதகனுக்கு கொடுக்கும் அப்படின்னா, இளைய சகோதரனுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படுத்திவிடும். அந்த ஜாதகனுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எப்படி ஏற்படனா, தொழில் ரீதியாக, செயல் ரீதியாக, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அந்த ஜாதகனுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இரண்டாம் பாவகத்தில் உள்ள கிரகம் அதிபதி மூன்றிலே இருந்தால், பாவ கிரகமாக இருந்தால் அந்த ஜாதகனுக்கு சுக செலவோ அல்லது சுப நிகழ்ச்சிகளோ சுப காரியங்களோ தடைபடும் அப்படின்னு சொல்லுது. அப்போது மூன்றாம் பாவகாதிபதி மூன்றாம் பாவகத்திலே இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜாதகன் நல்ல தைரியமும் வீரியமும் உள்ளவன். இளைய சகோதரனின் மூலமாக இந்த ஜாதகனுக்கு லாபங்கள் உண்டு. பொன் ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே லாபங்கள் அதிகமாக உண்டு. அதிகமான வேலையாட்களை வைத்துக்கொண்டு தொழில் செய்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு.
அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகனுக்கு லாபங்கள் உண்டு. நண்பர்களின் மூலமாகவும் இந்த ஜாதகனுக்கு லாபங்கள் வரலாம். அதே போல நான்காம் அதிபதி மூன்றாம் பாவகத்திலே இருந்தால் இந்த பையனுக்கு, இந்த ஜாதகனுக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னா, நல்ல சகோதரத்துவம் இந்த ஜாதகனுக்கு நல்ல முறையிலே உண்டு. பணவரவுகள் அதிகமாக உண்டு. தைரியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே நல்ல, அதாவது தைரியம் உண்டு. இந்த ஜாதகனுக்கு தாயாரின் தோஷம் உண்டு. எப்படி தாயாரின் தோஷம் அப்படின்னா, மூன்றாம் பாவகாதிபதி அதாவது நான்காம் பாவகாதிபதி மூன்றாம் வீட்டிலே இருந்தால் தாய்க்கு தோஷம். அப்போது தாயினால் இந்த ஜாதகனுக்கு எந்த சுபமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். வாகனங்களின் மூலமாக இந்த ஜாதகனுக்கு அதிகமான தொந்தரவுகள் உண்டு. அதே போல சொத்து, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே வில்லங்கங்கள் அதிகமாக இருக்க வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். கால்நடைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகனுக்கு இழப்பீடு அதிகமாக நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். கல்வியில் தடை வரலாம். பொதுவாக சொல்லணும்னா ஜாதகனுக்கு பொருள் விரயம், சந்தோஷம் குறையும், வாழ்க்கை பாதிப்புகளிலேயே பாதி காலம் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதகனுக்கு உறவினர்களால் தொல்லை அதிகமாக இருக்கும், செலவுகளும் அதிகமாக வரும். அதே போல் லக்னத்திற்கு ஐந்தாம் பாவகாதிபதி மூன்றாம் வீட்டிலே இருந்தால் இந்த ஜாதகனுடைய இளைய சகோதரன் அதிக தைரியம் உள்ளவனாக இருப்பான். ஜாதகனின் மூலமாக லாபங்கள் அதிகமாக உண்டு. ஜாதகனுக்கு சிறிது புத்திர தோஷம் ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சுய முயற்சி, தன்னம்பிக்கை, தொழில் விருத்தி அடைதல் ஆகியவை இந்த ஜாதகனுக்கு நல்ல முறையிலே இருக்கும். அதே போல தன்னுடைய தாயாரின் அன்பும் அரவணைப்பும் பொருளாதார உதவியும் இளைய சகோதரனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவகாதிபதி மூன்றாம் பாவகத்திலே இருந்தால் இந்த ஜாதகனுக்கு சுபமில்லை. இளைய சகோதரனுக்கு எல்லா சுபமும் எல்லா செல்வாக்கும் சுகபோகமான வாழ்க்கையும் அந்த இளைய சகோதரனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஜாதகனுக்கு தைரியம், வீரியம் போன்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே குறைபாடு உண்டு அப்படின்னு சொல்லலாம். வேலையால் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அந்த ஜாதகனுக்கு பல பிரச்சனைகள் உண்டு பண்ணும். மகாபோஜனக்காரனாக சொல்லலாம். ஏன்னா போஜனம் தின்பதிலேயே இந்த ஜாதகனுக்கு அதிக நாட்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
குடும்பத்தில் அதிகமான பிரச்சனை இருக்கும் ஜாதகனுக்கு வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அதிக பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. பகைவர்களின் மூலமாக இந்த ஜாதகனுக்கு அதிக தொந்தரவுகள் வர காரணமும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏழாம் பாவகாதிபதி மூன்றாம் பாவகத்திலே இருந்தால் இளைய சகோதரன் சிறந்த அறிவாளியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் பாவகாதிபதி மூன்றாம் பாவகத்திலே இருந்தால் இளைய சகோதரனுக்கு அதிக லாபம் உண்டு. ஏன்னா ஜாதகனுக்கு நட்டம் எல்லாமே. ஜாதகனுக்கு பலதார பிரச்சனைகள் அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் பாவகாதிபதி மூன்றாம் பாவகத்திலே இருந்தால் தார பிரச்சனையில் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக வளர்ச்சி ஜாதகனுக்கு உண்டு. நண்பர்களினால் பலன்கள் வரும்னா பாதி அப்படி இருக்கும், பாதி எப்படி இருக்கும் சொல்ல முடியாது, எந்த நிலைமையில இருக்கும்னு சொல்லி. தைரியமான மனைவி இந்த ஜாதகனுக்கு கிடைக்கும். ஆனால் குடும்ப விஷயத்திலே அலைச்சல்கள், தொந்தரவுகள் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல எட்டாம் பாவகாதிபதி மூன்றாம் பாவகத்திலே இருந்தால் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, தன்னுடைய இளைய சகோதரனுக்கு நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே, கடன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அதிக தொந்தரவுகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அந்த தொந்தரவும் அந்த செலவுகளையும் ஜாதகனே ஏற்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அவனால் இவனுக்கு தொல்லை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆபரணங்கள், சேர்த்து வைத்த ஆபரணங்கள் எல்லாமே அவன் மூலமாக, யார் மூலியமா? இளைய சகோதரன் மூலமாக செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அப்போ வெறுங்கையோடு இருக்க வாய்ப்புகள் அதிகம். யாருனால? தம்பினால் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் வீட்டிலே இருந்தால் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இளைய சகோதரனின் குடும்பம், மனைவி, மக்கள் எல்லாமே சுகபோகமான வாழ்க்கை அந்த ஜாதகன் வாழ்வார். ஜாதகன் இல்லை, ஜாதகனுடைய சகோதரன் வாழ்வார். அப்போ எப்படி? இந்த ஜாதகனின் ஜாதகத்தால் தன் உடன் பிறந்த இளைய சகோதரனின் குடும்பம் நன்றாக இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் தன்னுடைய ஜாதகத்தினால் பிதாவுக்கு பித்ருதோஷம் அந்த ஜாதகனுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரனுக்கு அல்ல, ஜாதகனுக்கு பித்ருதோஷம் உண்டுன்னு சொல்லலாம். இருந்தாலும் பாக்கியாதிபதியாக இருப்பதால் தன சேர்க்கை, பொருள் சேர்க்கை, வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு. பத்தாம் பாவகாதிபதி மூன்றாம் வீட்டிலே இருந்தால் தன்னுடைய உடன் பிறந்த இளைய சகோதரனுக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் அதிக பிரச்சனைகள் அந்த ஜாதகனுக்கு உண்டு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அந்த ஜாதகன் ஒரு நிலையான தொழிலோ செயலோ செய்ய அவனால் இயலாது. யாரால? ஜாதகனால் அல்ல, இளைய சகோதரனுக்கு தொந்தரவுகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல சுபர்களின் பார்வை இருந்தால் மட்டுமே அந்த இளைய சகோதரனின் வாழ்க்கை சுகபோகமான வாழ்க்கையாக அமையும். இல்லை என்றால் அந்த இளைய சகோதரனுடைய வாழ்க்கையே பிரச்சனையான வாழ்க்கையாகத்தான் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல 11ஆம் பாவகம் பாவகாதிபதி மூன்றாம் வீட்டிலே இருந்தால் இளைய சகோதரனுக்கு அவருடைய வாழ்க்கையிலே நல்ல லாபங்கள் உண்டு. செய்யும் தொழிலெல்லாம் எந்த செயலோ அல்லது தொழிலோ எந்த வேலை செய்தாலும் அந்த ஜாதகனுக்கு நல்ல லாபங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போது அந்த ஜாதகன் மூத்த சகோதரனாக இருந்தால் இளைய சகோதரனுக்கு அதிக உதவிகள் செய்பவனாக இருப்பான். அவன் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், அவருடைய மனைவி தம்பி தம்பின்னு சொல்லி போயிட்டு இருக்க செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி பிரச்சனை அவர் வீட்டில் வரலாம். ஆனால் சகோதரனின் மேல் அதிக அன்பும் அரவணைப்பும் பொருளாதார விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே அந்த மூத்த சகோதரனானவன் இளைய சகோதரனுக்கு பல உதவிகள் செய்வதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் பாவகம் 12ஆம் பாவகாதிபதி மூன்றாம் பாவகத்திலே இருந்தால் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சகோதரர்கள் மேன்மை அடையலாம். பிதிர்தோஷம் புத்திர தோஷம் இந்த ஜாதகர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜாதகனுக்கு எதிர்பாராத விதமாக திடீர் வரவுகளும் திடீர் செலவுகளும் அடிக்கடி வந்து போகும். வெளிநாட்டு யோகங்கள் எல்லாமே அந்த ஜாதகனுக்கு தடைப்பட்டு போகும். வேலைக்காரர்களுக்கு அதிகமான செலவுகள் செய்ய நேரிடும். சிற்றின்ப செலவுகள் அந்த ஜாதகனுக்கு அதிகமாக இருக்கும். தன்னுடைய தொழிலாளர்களின் மூலமாக அதை அதிக செலவுகளும் வரலாம் அப்படின்னு சொல்லுது. இப்படி தன்னுடைய ஜாதகத்தின் மூலமாக தன்னுடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் இந்த ஜாதகனின் மூலமாக பலன் பார்ப்பதற்கு இந்த மூன்றாம் பாவகம் உதவுகிறது. எப்படின்னா அண்ணன் ஆகா ஓஹோன்னு இருப்பான், தம்பி கெட்டு போயிடுவான். இல்லைன்னா தம்பி நல்லா சந்தோஷமாக இருப்பான், பணக்காரனாக வாழ்வான், அண்ணன் வந்து பிச்சைக்காரனாக வாழ்வான். இப்படியும் இருக்குது, அப்படியும் இருக்குது. இதெல்லாம் ஆராயும் போது அந்த மூன்றாம் பாவகத்தின் தன்மைகளை வைத்து ஜாதகன் உடன் பிறந்த இளைய சகோதரனுக்கு எப்படி இருப்பான் அப்படின்றது இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். வணக்கம்.